சர்வதேச கிரிக்கெட் ரசிகர்களின் திருவிழாவாக கொண்டாடப்படும் IPL cricket தொடர் இந்த வருடம் மார்ச் 22ஆம் தேதி தொடங்கி மே மாதம் வரை நடைபெறவுள்ளது. இதில் Chennai Super Kings, Punjab Kings, Delhi Capitals, Royal Challengers Bangalore, Sunrisers Hyderabad, Kolkata Knight Riders, Rajasthan Royals, Lucknow Super Giants, Gujarat Titans, Mumbai Indians என மொத்தம் 10 அணிகள் மோத உள்ளன. அந்த வகையில் 74 லீக் போட்டிகளின் அடிப்படையில் முதல் 2 அணிகள் குவாலிஃபயர் 1 எனப்படும் தகுதி போட்டிக்கு முன்னேறும். இந்த இரு அணிகளில் வெற்றி பெறும் அணி இறுதிப் போட்டிக்கு நேரடியாகவே செல்லும். இதேபோல லீக் போட்டிகளின் பாயிண்ட்ஸ் டேபிளில் 3 மற்றும் 4 இடங்களை பிடிக்கும் அணிகள் எலிமினேட்டர் சுற்றில் விளையாடும். இதில் தோல்வியடையும் அணி தொடரை விட்டு வெளியேறிவிடும். வெற்றி பெறும் அணி குவாலிஃபயர் முதல் போட்டியில் தோல்வியடைந்த அணியுடன் குவாலிஃபயர் 2 என்ற சுற்றில் விளையாடும். இந்த குவாலிஃபயர் 2 சுற்றில் வெற்றி பெறும் அணி இறுதிப் போட்டிக்கு செல்லும். இவ்வாறாக போட்டி அட்டவணை வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நடப்பு IPL தொடரின் முதல் போட்டியில் கடந்த முறை சாம்பியன் பட்டம் வென்ற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பெங்களூரு அணியுடன் மோத உள்ளது. இந்த போட்டி கொல்கத்தாவில் உள்ள ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற உள்ளது. அதே போன்று முதல் பிளே ஆஃப் சுற்று ஹைதராபாத் மைதானத்திலும் இறுதிப் போட்டி கொல்கத்தா மைதானத்திலும் நடைபெற உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த முறை பிளே ஆஃப் சுற்றுகள் சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெறவிட்டாலும் லீக் போட்டிகளில் CSK அணி மும்பை அணியுடன் 2 போட்டிகளில் விளையாட உள்ளது. ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட்டாக அமைந்துள்ளது. மேலும் கடந்த முறை CSK Mumbai அணியுடன் ஒரு போட்டியில் மட்டுமே மோதியது. தற்போது CSK Mumbai அணிகள் மார்ச் 23ஆம் தேதி முதல் போட்டியில் சேப்பாக்கத்தில் நடைபெற உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் இதுவரை தலா 5 முறை IPL பட்டத்தை வென்றுள்ளனர். இந்த முறை எப்படியாவது 6வது பட்டத்தை வெல்ல வேண்டும் என்று இரு அணிகளும் போட்டி போட்டு வருகின்றன. அதே போல கடந்த சில போட்டிகளில் மும்பை அணி சென்னையை வீழ்த்தவில்லை. இதனால் தான் சென்னையை சென்னையில் வைத்து வெல்ல வேண்டும் என்று மும்பை ஆர்வமாக உள்ளது. தற்போது வெளியான தகவலின்படி IPL 2025இல் CSK மற்றும் மும்பை அணிகள் விளையாடும் போட்டி மார்ச் 23ஆம் தேதி அன்று சென்னையில் நடைபெறும் என்ற தகவல் ரசிகர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது. மேலும் முதலில் IPL 2025 போட்டிகள் மார்ச் 21ஆம் தேதி அன்று தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மார்ச் 22ஆம் தேதி தொடங்கும் என்று தற்போது தகவல் வெளியாகி வருகிறது. ICC champions trophy இறுதிப் போட்டி மார்ச் 9ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் 12 நாள் இடைவெளியில் IPL போட்டிகள் தொடங்குகிறது. நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ஈடன் கார்டனில் மார்ச் 22 அன்று ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரை எதிர்கொள்ள உள்ளது. மார்ச் 23 அன்று மாலையில் சன்ரைசர்ஸ் மற்றும் ராஜஸ்தான் அணியும், மாலை சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணியும் மோத உள்ளனர். IPL 2025 இறுதிப் போட்டி மே 25ஆம் தேதி கொல்கத்தாவில் நடைபெற உள்ளது. அது மட்டுமில்லாமல் IPL போட்டி அட்டவணை வெளியாகும் போதெல்லாம் ரசிகர்கள் தேடும் ஒரே போட்டி என்றால் அது CSK versus Mumbai அணிதான். இந்த போட்டியை காண ரசிகர்கள் ஆவலோடு இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.